பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 7ஆம் அதிகாரம். யோபு ஐயா தன்னுடைய நண்பரான எலிப்பாசுக்கு மறு உத்தரவு கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் பேசுகிற காரியங்கள், அவர் துன்பத்தை, யோபு ஐயா தன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் குறித்து அவர் பேசுகிற வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய துன்பம் மிகவும் பெரியது. யோபு ஐயா சொல்லுகிறார், என்னுடைய துன்பம் மகா பெரியது. அவர் பொதுவாக மனித வாழ்க்கையை குறித்தான தத்துவங்கள் நிறைய காரியங்களை இந்த வேத பகுதிகளில் யோபு ஐயா சொல்லியிருக்கிறார். அதாவது மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் என்று சொல்லுகிறார். மனித வாழ்வு என்பது துன்பம் அனுபவிக்க பிறந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை என்பது அது ஒரு கூலிக்காரனுடைய வாழ்க்கையை போன்றது. அவன் தன் நேரத்தை கவனித்துக் கொண்டே இருப்பான். எப்பொழுது முடியும், எப்பொழுது முடியும் என்று. இந்த நேரத்தில் நம்மால் முடிந்த வேலையை செய்வோம் என்று நினைப்பார்கள். சாயங்கால வேலை வந்ததா, இன்றைய கடமை முடிந்தது, நமக்கு கூலி கிடைக்கும் என்று நினைப்பார்கள். இது எல்லா மனிதருக்கும் இயல்பான காரியம்தான், தவறில்லை. ஏன் கூலிக்காரரை போன்ற மனநிலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நம்முடைய நோக்கமும் இவ்வுலக வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்கிறது. இவ்வுலகத்தில் நாம் நிரந்தரமாய் வாழப்போவதில்லை. இது கூலிக்கார வாழ்க்கையினுடைய ஒரு மாதிரியாக தான் இருக்கிறது, பிம்பமாக இருக்கிறது. ஏனென்றால் நிரந்தரமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கே நாம் இங்கு இருக்கிறோம். இவ்வுலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல. கோடி கோடியை சம்பாதித்து சேர்த்து வைத்தாலும் ஒரு நிமிடத்தில் நம் உயிர் பிரிந்தால் அது எதுவுமே, அது நம்மை விட்டு போகாவிட்டாலும் நாம் அதை விட்டு போய் விடுவோம். பிரிவு கண்டிப்பாக உண்டு. எத்தனை அலங்காரமான பொருள்கள், ஆசை ஆசையாய் விலை மதிப்பு மிக்க பொருள்களை வாங்கி வைத்தாலும் அந்த பொருட்கள் கூட இருக்கும், நாம் இருக்க முடியாது அவைகளை வைத்து ஆளுவதற்கு. அப்படி இருக்க வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்முடைய துன்பங்கள், நம்முடைய வேதனைகள் நமக்கு இவைகளை போதிக்கின்றன. நம்முடைய வாழ்க்கையில் துன்ப நேரங்களில் நாம் சிந்திப்போம். கர்த்தர் நமக்கு பதில் தருவார். வெயிலில் நின்று விவசாய வேலை செய்கிறவர்கள் கொஞ்ச நேரம் மரத்தில் நிழலில் அமரலாமா என்று நினைப்பார்கள். அது இயல்பு. அது போல நேரம் முடிந்து விட்டால் வீட்டுக்கு போய்விடலாமே என்று தோன்றும். இது இரண்டும் இயல்பான காரியம். அது போலதான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் இருக்கிறது. நம் துன்ப நாட்கள் வரும்போது, ஐயோ இவைகளிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் ஆறுதல் கிடைத்தால் போதுமே, நிழல் போன்ற ஆறுதல் கிடைத்தால் நலமாயிருக்குமே என்று தோன்றும். துன்ப வாழ்க்கையின் காலங்கள் போகும்போது சீக்கிரம் இந்த வாழ்நாள் முடிந்து கர்த்தரிடத்தில் போய் சேர்ந்தால் போதும் என்று தோன்றும். இப்படியாக தான் மனித வாழ்க்கை இருக்கிறது என்று யோபையா சொல்லுகிறார். நான் படுத்து கொள்ளுகிற பொழுது எப்பொழுது எழுந்திருப்பேன் என்று தோன்றுகிறது. அவரால் படுத்து கொள்ள முடியவில்லை. படுக்க முடியாத நிலை என்பது மிக கொடுமையானது. எந்த வேதனை வலி வந்தாலும் அந்த வலியோடு இருப்பவர்கள் செய்கிற முதல் காரியம் படுத்து கொள்வார்கள். இருக்க முடியாது, உட்கார முடியாது, எந்த வலி வந்தாலும் அந்த வலியை தாங்க முடியாமல் படுத்துக் கொள்வது வழக்கம் எல்லோரும். ஆனால் படுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு வேதனை வந்தால் எப்படிதான் அந்த சரீரம் ஆறுதல் அடையும்? அதை அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். மிகவும் கொடுமையான காரியம் அது. இங்க ஐயா அப்படிதான் புலம்புகிறார் யோபையா. நான் படுத்து கொள்ளும் பொழுது எப்பொழுது எழுந்திருப்போம் என்று தோன்றியாது. கழுத்து நரம்புகளில் பிரச்சனை இருப்பவர்கள் அது வந்து விட்டால் அவர்களால் படுக்க முடியாது, மயக்கம் ஏற்படும். அதனால் படுக்கவே முடியாது, தூக்கமும் வராது. இரவானால் எப்பொழுது பகல் வரும் என்று தோன்றும், பகலானால் எப்பொழுது இரவு வரும் என்று தோன்றும். இப்படிப்பட்ட நிலை இன்றும் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட துயரங்களை அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். யோபு ஐயா இந்த வேதனையை தான் அனுபவித்திருக்கிறார். இந்த யோபையாவின் வேதனைகளை எல்லாம் எடுத்து பார்த்தால் உபாகமம் 28 சொல்லப்பட்டிருக்கிற கொடுமையான வேதனையான காரியங்கள், கர்த்தருடைய சாபங்கள் எல்லாம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை யோசித்து பார்த்தால் புரியும். இந்த நியாய தீர்ப்பாக சாத்தான் ஒரு மனிதனை தொடுவதினால் ஏற்படுகிற நியாய தீர்ப்புகள் இப்படிப்பட்டவைகள். இதெல்லாம் உபாகமம் 28 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேதனை மிகவும் கொடுமையானது. இரவானால் விடிந்தால் பரவாயில்லை என்று தோன்றும். விடிந்து காலையில் ஆனால் எப்பொழுது மாலை வரும் என்று தோன்றும். படுக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. அந்த சரீரம் இளைப்பாறுதல் இல்லாமல் தத்தளித்து கொண்டு வலியோடும் வேதனையோடும் இருக்கிற நிலை என்பது மகா கொடுமையானது. என் மாம்சம் பூச்சிகளினாலும் அடைப்பற்றின புழுதியினாலும் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். பூச்சிகளினால் மூடப்பட்டிருக்கிறது என் சரீரம். அடைப்பற்றின புழுதி, அந்த சரீரத்தில் இருக்கிற கட்டிகளின் மேல் புழுதி பட்டு அந்த புழுதி, அதாவது சாம்பலை உட்கார்ந்திருக்கிறார் ஐயா. அப்பொழுது காற்று அடிக்கும் போது அந்த சாம்பல் சரீரத்தின் மேல் பட்டு அது அப்படியே அடை அடையாக அந்த சீழ் உடலெல்லாம் இருக்கிற சீழ் மேல் பட்டு அடைப்பற்றின புழுதியாய் இருக்கிறது.
அவரால் குளிக்க முடியவில்லை, குளிக்கவும் முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. இது எப்படிப்பட்ட கொடுமையான நிலையா இருக்கிறது. படுத்து கொள்ளவும் முடியவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதன் இருப்பதை போது கண்டிப்பாக நமக்கு நேரிட்டால் நாம் நிச்சயம் மரணமடைந்தால் பரவாயில்லை என்று தோன்றும். அப்படிதான் ஐயாவுக்கும் இருந்திருக்கிறது. என் தோல் வெடித்து அருவருப்பாயிற்று என்று சொல்லுகிறார். அப்படியே தோல், சரீரத்தின் தோல் எல்லாம் வெடித்து வெடித்து அருவருப்பானது, வேதனையுடையது. வலி, வேதனை, துர்நாற்றம் போன்ற காரியங்களினால் அவர் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தரை நோக்கி ஐயா ஜெபிக்கிறார். அதாவது நெய்கிறவன் ஓடுகிற, அதாவது துணி நெய்யும் போது நூல் ஓடுகிற வேகம் இருக்கிறது அல்லவா, அப்படி இருக்கிறது என்னுடைய நாட்கள். வேகமாய் என் நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் கண்கள் நன்மையை காணப்போவதில்லை என்று சொல்லுகிறார். நான் எந்த நன்மையை நான் காணப்போகிறேன் இனி? என்னை எடுத்துக்கொள்ளும், நான் உம்மிடத்தில் வருகிறேன் என்று யோபையா வேதனையோடு பேசுகிறார். என்னுடைய உயிர் காற்றை போல் இருக்கிறது, பறந்து போய் கொண்டிருக்கிறது. என் உயிர் எம்மாத்திரம்? இன்றைக்கு என்னை காண்கிறவன் நாளைக்கு காணப்போவதில்லை. என் நாட்கள் முடிய போகிறது என்று சொல்லுகிறார். அவர் இன்னும் சில காரியங்களை சொல்லுகிறார். மேகம் பறக்கிறது போல பாதாளத்தில் இறங்குகிறவனின் வாழ்க்கை இருக்கிறது. அதாவது அவர் என்ன நினைக்கிறார் என்றால், நான் பாதாளத்திற்கு போக போகிறேன், செத்து மரணம் அடைந்து இப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு நான் பாதாளத்திற்கு தான் போய் சேரப்போகிறேன் என்று நினைத்து அவர் சொல்லுகிறார், நான் மேகம் பறக்கடிக்கிறது போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. மேகம் போல பறந்து போகிறேன், போனால் திரும்பி வராது, அதே மேகம் திரும்பி வராது, கலைந்து போகும். அது போல என் வாழ்க்கை இருக்கிறது என்று யோபையா சொல்லுகிறார். அது திரும்பி வராது, அது போல என் வாழ்க்கை இருக்கிறது. நான் இறந்தால் மீண்டும் என் வீட்டுக்கு நான் வரப்போவதில்லை என்று சொல்லுகிறார். நான் திரும்பி வரப்போவதில்லை, என் நாட்கள் முடிய போகிறது. அதனால் நான் என் வாயை மூடாமல் என் வேதனையை புலம்பி அங்கலாய்த்துக் கொள்வேன். என் வேதனையை நான் ஏன் நிறுத்த வேண்டும்? நான் பேசி ஆற்றிக் கொள்ளுகிறேன் என்ற நிலைக்கு அவர் வருகிறார். நான் அங்கலாய்த்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். நான் என் வாயை அடக்காமல் என் ஆத்துமத்தின் கசப்பினாலும் என் ஆவியின் வேதனையினாலும் புலம்பி என் வேதனைகளை தீர்த்து கொள்வேன், நான் ஆறுதல் படுத்திக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். என் மேல் கர்த்தாவே நீர் காவல் வைப்பதற்கு நான் என்ன கடலா? நான் என்ன திமிங்கிலமா? என் மேல் நீர் காவல் வைத்திருக்க நான் எம்மாத்திரம்? நான் படுத்து கொண்டால் என் கட்டில் எனக்கு இன்பமாயிருக்கும் என்று நினைத்து நான் படுத்து கொண்டால் அதுவும் எனக்கு வேதனையை தருகிறது, என்னால் படுக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்.
நான் படுத்து கொண்டால் என் கட்டில் எனக்கு ஆறுதலாயிருக்கும் என்று நான் நினைத்து படுத்தால், நீர் சொப்பனங்களால் என்னுடன் எனக்கு திகிலை உண்டாக்குகிறீர், எனக்கு வேதனையை உண்டாக்குகிறீர். நான் வாழ்வது என்பது எனக்கு பிரியமில்லாமல் போயிற்று. என் ஆத்துமா வேதனையினால் தவிக்கிறது. நான் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று புலம்புகிறார். என் ஆத்துமா சாகிறதையும் என் எலும்புகள் மரணத்தையும் ஆத்துமத்தின் வேதனையினால் அதையே விரும்புகிறது என்று சொல்லுகிறார். எல்லா நாளும் உயிரோட இருக்க நான் விரும்பவில்லை. என்னை விட்டுவிடும், நான் இறந்து போகிறேன், நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். அதாவது கர்த்தரிடத்தில் யோபையா வேண்டிக் கொள்கிறார், என்னை எடுத்து போடும், என்னை கொன்று போடும், நான் உம்மிடத்தில் வருகிறேன் என்று புலம்புகிறார். மனுஷனை நீர் நினைப்பதற்கும் நாள்தோறும் அவனை கவனிப்பதற்கும் நிமிஷம் தோறும் அவனை சோதிப்பதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் அவனை ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கும் அவன் எம்மாத்திரம்? மனுஷன் சாதாரண மனிதன் தானே சாமி, இப்படியெல்லாம் நீர் முக்கியத்துவம் கொடுப்பானேன் என்று புலம்புகிறார். இதையெல்லாம் யார் தாங்குவார்? எப்படி முடியும்? நாங்கள் சிறியவர்கள், எங்கள் மேல் கிருபையாயிரும் என்ற பொருளில் ஐயா ஜெபிக்கிறார். நான் என் உமிழ்நீரை விழுங்காதபடிக்கு எத்தனை காலம் என்னை நெகிழ விடாமலும் என்னை நீர் விடாமலும் இருப்பீர் என்று கேட்கிறார். அதாவது ஐயாவால் படுக்க முடியவில்லை, உடை உடுத்த முடியவில்லை, தூங்க முடியவில்லை, உமிழ்நீர் கூட முழுங்க முடியவில்லை. அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய, அதாவது எச்சில் கூட விழுங்க முடியவில்லை என்றால் அவர் தொண்டையிலும் பிரச்சனை இருந்திருக்கிறது. அவரால் உள்ளுக்குள் ஒன்றுமே போகவில்லை. அந்த நிலையில் மிகவும் துடியாய் துடித்துக் கொண்டு இருந்திருக்கிறார். கர்த்தரிடத்தில் யோபையா கேட்கிறார், மண்ணுயிரை காப்பவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் காக்கிற எங்கள் தேவனே, நான் பாவம் செய்தேன் இருந்தால், அதாவது நான் ஏற்கனவே பாவம் செய்திருந்தால் நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லும். அதாவது நான் என்ன செய்ய முடியும் உமக்கு? நான் பாவம் செய்திருந்தேன் ஆனால் என்னை கொன்று போட்டிருக்கலாமே, நான் என்ன உமக்கு செய்ய வேண்டும்? எனக்கு நானே பாரமாய் இருக்கும்படிக்கு என்னை உமக்கு இலக்காக வைத்தது ஏன்? நான் எனக்கே பாரமாகிவிட்டேன். என்னால் என்னை சுமக்க முடியவில்லை, என் பாடுகளை சுமக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலையை நீர் என்னை இலக்காக வைத்தீரே, ஏன் என்னை இலக்காக வைத்தீர் என்று கேட்கிறார். இந்த இடத்தில் நான் குற்றமற்றவன் என்று சொல்லாமல் ஐயா சொல்லுகிறார், என் மீறுதலை நீர் மன்னிக்காமலும் என் அக்கிரமத்தை நீர் நினையாமலும் விட்டிருக்கலாமே.
ஏன் இப்படி செய்தீர்? இப்படி என்னை விட்டிருப்பதினால் நான் மண்ணிலே படுத்துக் கொள்ளுவேன், விடியற் காலத்தில் தேடுவீரானால் நான் இருக்க மாட்டேன் என்று யோபையா சொல்லுகிறார். எப்படிப்பட்ட கர்த்தர் மேல் வைத்திருந்த அன்பு இது! அருமையான அன்பு. தேவ அன்பை அப்படியே உருகி ஊற்றி வைத்திருக்கிறார் யோபையா. கர்த்தர் மேல் வைத்த அன்புக்கு இவர் அடையாளமான ஒரு சின்னமாக இருக்கிறார். அப்படி சொல்லுகிறார், உம்மை எனக்கு இலக்காக வைத்தது என்ன? நான் ஒரு குற்றம் செய்யவில்லை என்று சொல்லவே இல்லை. நான் குற்றவாளி அல்ல, நான் நீதிமான், என்னை ஏன் தண்டித்தீர் என்று அவர் கேட்கவில்லை. என் குற்றங்களை நீர் மன்னிக்காமல் போனதென்ன? என் மீறுதலை நீர் ஏன் மன்னிக்கவில்லை? என் அக்கிரமத்தை ஏன் நினைத்தீர்? ஏன் இப்படி எனக்கு வந்தது? என்னை இலக்காக வைத்தால் நான் எந்த அளவுக்கு தாங்குவேன்? நான் என்ன கல்லா? நான் என்ன வெண்கலமா? என்னால் முடியுமா? என்னை ஏன் இன்னும் கொன்று போடாமல் வைத்திருப்பீர்? நான் பாவம் செய்திருந்தேன், ஆனால் தனக்கு தெரியாமல் ஏதாவது செய்திருக்கலாம். ஏதாவது என் மேல் பழி இருந்தால் என்னை கொன்று போட்டிருக்கலாமே, ஏன் சாமி என்னை வைத்தீர்? நான் எம்மாத்திரம், என்னால் தாங்க முடியவில்லை என்று வேதனையோடு பேசுகிறார். நான் இப்பொழுது மண்ணிலே படுத்துக் கொள்ளுகிறேன். விடியற் காலத்தில் தேடினீரானால், என்னை நீர் தேடி வந்தால் நான் இருக்க மாட்டேன். அப்படி என்றால் அதிகாலையில் ஜெபிக்கும் பழக்கம் யோபையாவுக்கு இருந்திருக்கிறது. அதிகாலையில் பலி செலுத்தினார் என்று வேதத்தில் முதலாம் அதிகாரத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது போல அதிகாலையில் கர்த்தரை தேடுகிற பழக்கம் யோபையாவுக்கு இருந்திருக்கிறது. அப்படியானால் யோபையா ஜெபிக்க தினமும் அதிகாலையில் வருவார், அதை கேட்க கர்த்தரும் வருவார் அல்லவா? அதான் சொல்லுகிறார், அதிகாலையில் நீர் தேடினால் நான் இருக்க மாட்டேன். இப்பொழுது நான் சாக போகிறேன், என்னால எச்சில் கூட முழுங்க முடியவில்லை, நான் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறேன் என்று ஜெபிக்கிறார். இப்படியாக யோபையா தம் வேதனையை கூறுகிறார் ஜெபமாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.